அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளோட அன்றாட தேவைகளுக்கு, வாழ்க்கையோட நோக்கங்களுக்கு நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறோம். அதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் பயன்படுத்திட்டு இருக்கோம். இதில் எந்த தவறும் இல்லை. இதில் இயற்கைக்கோ இறைக்கோ பிரபஞ்சத்துக்கோ எதுக்குமே எதிர்ப்பு இல்லை. ஆனால் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது மனிதனோட வாழ்க்கைக்கு நிறைய ஒழுங்கு விதிகளை படைச்சிருக்கு, உருவாக்கியிருக்கு. அதை எதுவுமே மனிதன் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் வெறுமனே ஈர்ப்பு விதியை மட்டும் பயன்படுத்துறதுனால இந்த இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த படைப்புக்கு ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு கோபம், ஒரு வகையான இரிட்டேஷன் ஏற்படுது. ஆனால் பிரபஞ்சத்தோட இன்னும் சில ஒழுங்கு விதிகளையும் பயன்படுத்தி பின்பற்றி அது கூட ஈர்ப்பு விதியும் சேர்த்து பயன்படுத்தும் போது நீங்க ஒரு பெர்ஃபெக்டான பிரபஞ்சத்துக்கேற்ற ஒரு மனிதனா மாறி உங்க வாழ்க்கை போகும் அப்படிங்கிறது தான் இயற்கை நமக்கு உணர்த்துற ஒரு விஷயம். அது என்ன ஒழுங்குகள், அது என்ன பிற விதிகள் அப்படின்னா, இப்போ நம்ம பல வீடியோக்களில் என்னோட ஜோதிட சேனல் வெற்றிவேலன் கரியர் அஸ்ட்ராலஜி மெய்யியல் ஜோதிடம் அப்படின்னு ஒரு தனி சேனல் இருக்கு. அந்த சேனல்ல நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன், எப்பவுமே எது சரியோ அதை நோக்கி போகணும், எது மனித ஒழுங்கு, எது அறம், அதை நோக்கி போகணும். அதன் அடிப்படையில் செயல்பட்டா மட்டும்தான் இந்த இயற்கை, இறை, பிரபஞ்சம் எல்லாத்தோடைய அனுகூலங்கள், அருள், ஆசீர்வாதம், வழிகாட்டுதல்கள் இது எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நிறைய சொல்லியிருக்கோம். அந்த வகையில ஒரு மனுஷன் சிறப்பாக வாழ்றதுக்கு பணம், பொருளாதாரம் வேணும், சொத்து வேணும். ஆனா பணம் பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்காகவே முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சு அதுதான் வாழ்க்கையோட நோக்கம்னு வாழ்ந்தா அது இயற்கைக்கு எதிரானது தான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலைனாலும் அது இயற்கைக்கு ஆப்போசிட்டான ப்ராசஸ் தான். பணம், பொருள், வீடு, தோட்டம், நிலம், இயற்கை வளங்கள், வாழ்வாதாரங்கள், தொழில், இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா வேணும். ஆனா இப்போ ஈர்ப்பு விதியை பயன்படுத்துற எல்லாருமே இப்படி ஒரு நிறைவான வாழ்க்கைக்காக யாரும் பயன்படுத்துறது இல்லை. பணம், பொருளாதாரம், சொத்து மூலியமா நான் எல்லாரை விடையும் மேன்மையா இருக்கணும், எல்லாரை விடையும் பணக்காரனா இருக்கணும், பேர் புகழோட இருக்கணும், அங்கீகாரத்தோட இருக்கணும், எவ்வளோ பெஸ்ட்டாக நான் வாழ்றேன்னு காட்டணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக தான் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. இது இயற்கைக்கு எதிரான விதி. இதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ், இதெல்லாம் ஒரு ஒன் ஆஃப் the options. இதுவும் வாழ்க்கையில ஒரு சின்ன பங்கா இருக்கணும். ஆனா இப்போ ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிற எல்லாருக்குமே அதுதான் மெயின் மோட்டிவா இருக்கு, மெயின் அடிப்படையான நோக்கமா இருக்கு. இதுவும் இயற்கைக்கு பிடிக்காத ஒண்ணு, இயற்கைக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. பெருமை, புகழ், கௌரவம், மரியாதை, வெற்றி, அங்கீகாரம் இதுக்கு மட்டுமே வாழக்கூடாது அப்படிங்கிறது இயற்கையில இருக்க விதி. இயற்கையை முடிஞ்சளவு அழிக்காம இயற்கையில கிடைக்கிற வளங்களை பயன்படுத்தி எளிமையாக வாழணும்.
நமக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இயற்கையை சுரண்டணும், பயன்படுத்தணும், அதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் இப்போ இருக்க சமூகத்தை வாட்ச் பண்ணி பாருங்க, எல்லாமே ஓவர் சொகுசு, ஓவர் டெக்னாலஜி, ஓவர் பணக்காரத்தனம், இதை நோக்கி போய்கிட்டு இந்த ஐடியாலஜியில் நம்பிக்கை வச்சுக்கிட்டு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தினா இயற்கைக்கு பிடிக்காது. இப்படி பயணப்படுறவங்க இயற்கைக்கு ஆப்போசிட்டாக பயணப்படுறீங்கன்னு அர்த்தம். இதுக்காக இயற்கை, இறை, பிரபஞ்சம் உங்களை படைக்கலை. இது ஏதோ ஒரு சூழல்ல மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். மனதளவுலையும் சமூக அளவிலையும் பொருளாதார அளவிலையும் சக உயிர்களின் அடிப்படையிலையும் எப்போ ஒரு அறமான வாழ்க்கையை வாழ்கிறோமோ, ஒரு ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்கிறோமோ, அப்போ நீங்க ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பாருங்க. அது உங்களுக்கு பல மடங்கு பலன்களை கொண்டு வந்து தீரும். நீங்க இயற்கைக்கு ஆப்போசிட்டான ஐடியாலஜியில இருந்துகிட்டு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது கிடைக்கிற பலன்களை விட இயற்கைக்கு ஒத்திசைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு அந்த ஐடியாலஜியில இருந்துகிட்டு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பாருங்க, அது உங்களுக்கு பல மடங்கு பலன் தரும். தற்போதைய மனிதனுடைய நோக்கம், எண்ணம், ஐடியாலஜி இயற்கைக்கோ பிரபஞ்சத்துக்கோ ஒத்திசைவான அதிர்வுல இல்லை. வெறுமனே தன்னோட தேவையை பூர்த்தி பண்றதுக்கு மட்டும் அந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்துற நோக்கத்துல மட்டுமே இருக்குது. மற்ற இயற்கையோட விதிகளை, நோக்கங்களை எப்ப பயன்படுத்துவீங்க? அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? சிம்பிளா அது ஒரு கேள்வி கேட்குது. வெறுமனே பணத்துக்கும் உறவுகளுக்கும் சம்பாத்தியத்துக்கு மட்டும் என்னை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குது. நான் படைச்ச மற்றதுக்கெல்லாம் எப்போ நீ பயன்படுத்துவ? அப்போ என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவ அப்படின்னா உனக்கு எப்படி நான் முழுசா பயன்படுறதுக்கு எப்படி எனக்கு மனசு வரும் அப்படிங்கிற அந்த கேள்வியை பிரபஞ்சம் கேட்குது. ஸோ இப்படி நிறைய விதமான கேள்விகள் பிரபஞ்சத்துக்கிட்ட, இயற்கை கிட்ட இருந்து நம்மளால உணர முடியுது. அதனால தான் நம்ம நிறைய இடங்கள்ல மற்ற சில நபர்கள் சொல்ற மாதிரியான வழிமுறைகளையோ பயிற்சிகளையோ வழிகாட்டுதல்களையோ நம்ம சொல்றதில்லை. இயற்கையின் அடிப்படையில், படைப்பின் அடிப்படையில், பிரபஞ்சத்தின் அடிப்படையில் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. அப்படி ஒரு மாற்றமுடைய மனிதனாக இருந்து, பிரபஞ்சத்துக்கு பிடிச்ச மனிதனாக இருந்து ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நிறைவான வாழ்க்கை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு உங்களோட கர்மா, அதாவது உங்கள் ஜாதகம் எப்படியெல்லாம் செயல்படும், குடும்பத்தில், வேலையில், தொழிலில், எக்கனாமிக்கில் அது எப்படி செயல்படும், அங்கே ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்தலாம், உங்கள் கர்மாவை சரியாக எப்படி கொண்டு போகிறது, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் அனாலிசிஸ் ஆடியோ ரெக்கார்ட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஜோதிடம் சார்ந்த ஒரு சேனல் இருக்குது. முழுக்க முழுக்க அதில் ஜோதிட கண்டென்ட் மட்டுமே இருக்கும். அதில் விருப்பம் இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.